ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 26, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆத்ம ஞானத்தை நம்பிக்கையால் மட்டுமே பெற முடியும். தன்னம்பிக்கையையும் இறை நம்பிக்கையையும் வளர்த்து கொள்ளுங்கள். இன்று தன்னம்பிக்கை என்பது உலகியலான சாதனைகள் மற்றும் சுயநல நோக்கங்கள் தொடர்பான விஷயங்களில் மட்டுமே காணப்படுகிறது. இறை பக்தியும் நம்பிக்கையும் ஆன்மீகத்துறையில் காணப்படவில்லை. அசைக்க முடியாத நம்பிக்கையின்றி ஆண்டவனை அனுபவிக்க முடியாது. உறுதியான நம்பிக்கை இல்லாததால் ஆன்மீக சாதனைகளை முறையாக கடைபிடிப்பது எந்த பலனையும் தருவதில்லை. இறைவன் மீது நிபந்தனையற்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே முதன்மையான தேவையாகும். ஒருமுனைப்பான பக்தி ஆன்மீக சிரத்தையை மேம்படுத்துகிறது. சிரத்தையுள்ள ஆன்மீக சாதகர் ஆத்ம ஞானத்தை பெறுகிறார். தீவிர பக்தனுக்கு ஆழ்ந்த நம்பிக்கையை தவிர வேறு எந்த தகுதியும் தேவையில்லை. அவருக்கு வேறு எந்த அறிவோ, குலமோ, மதமோ, செல்வமோ தேவையில்லை. அவர் எந்த ஜாதி அல்லது சமூகத்தை சார்ந்தவராகவும் இருக்கலாம். குழந்தையாக இருக்கலாம் அல்லது கஜேந்திரனை போன்ற விலங்காகவும் இருக்கலாம். வால்மீகி, நந்தகோபன், குசேலன், துருவன், கஜேந்திரன், சபரி, விதுரன், அனுமன் ஆகியோர் வேறு எந்த சிறப்பு தகுதியும் இல்லாமல் தங்கள் ஆழ்ந்த பக்தியினால் மட்டுமே இறைவனின் அருளை பெற்ற பக்தர்களுக்கு உதாரணங்களாவர். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 6, 1986. அகங்கார ஆசைகள் மற்றும் உணர்ச்சிகள், உணர்வுகள், உந்துதல்கள் மற்றும் செயல்களை அர்ப்பணிப்பு மற்றும் பக்தி எனும் வேள்வி தீயில் ஆகுதியாக்கிவிடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.